ஓடி ஓடி ஒரு மெய்ஞான பயணம் தத்துவ உரை. வணக்கம். இன்று நாம் சித்தர் பனுவல்களில் ஒன்றான ஓடி ஓடி எனும் பாடலின் மெய்ப்பொருளை சிந்திப்போம். இப்பாடல் மானுடத்தின் தேடலையும் அதன் பயனையும் மெய்ஞானத்தின் இருப்பிடத்தையும் நமக்கு தெள்ளத் தெளிவாக உணர்த்தும் ஒரு தத்துவ பெட்டகமாகும். பாடலின் தொடக்கத்திலேயே மானுடத்தின் ஒரு பெரும் அவலம் சித்தரிக்கப்படுகிறது. கோடானுகோடி மக்கள் தங்களுக்குள்ளேயே கலந்துரையும் தெய்வீக பேரொளியாகிய உட்கலந்த சோதியை அறியாமல் அதனை புறத்தே எங்கெங்கோ தேடி ஓடி அலைகின்றனர். இந்த ஓட்டத்திலேயே அவர்களின் வாழ்நாளெல்லாம் கழிகின்றன. இறுதியில் அவர்கள் உடல் சோர்ந்து உள்ளம் தளர்ந்து வாடி வதங்கி மடிகின்றனர். இது ஒரு சிலரின் கதையன்று, எண்ணற்ற கோடிக்கணக்கானோரின் நிலை இதுவே என்கிறார் சித்தர். அப்படியானால் தேடலின் மெய்யான பாதை எது? அது அகத்தை நோக்கியது. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே என்று பாடும் சித்தர், இறைவன் தனக்குள்ளேயே இருந்தும் அதனை அறியாமல் இருந்ததை ஒப்புக்கொள்கிறார். எப்பொழுது ஒருவர் தனக்குள் உறையும் அந்த மெய்ப்பொருளை தானாகவே அறிந்து கொள்கிறாரோ, அந்த அகக்காட்சியை பிறர் எவரும் காண இயலாது. அது முற்றிலும் தனிப்பட்ட ஓர் அக அனுபவமாகும். இந்த அகப்பயணத்திற்கான திறவுகோல் திரு அஞ்செழுத்து மந்திரமேயாகும். பஞ்சபூதங்களால் ஆன இவ்வுடலில் பிறந்து வளர்ந்து பொருளுணராமல் நமசிவாய் என ஓதுவோரை நோக்கி, அஞ்செழுத்தில் ஓர் எழுத்தின் மெய்ப்பொருளையாவது நீங்கள் உணர்ந்துரைக்க வல்லீராயின் அந்த நாதன் அஞ்சேல் என்று அபயமளித்து அம்பலத்தில் ஆடுவான் என்கிறார். இந்த அஞ்செழுத்தின் ஆற்றல் அளப்பரியது. இப்பேரண்டமும் அதை கடந்த பெருவெளியும் அகண்டமும் ஆதி மூர்த்திகளான மூவரும் அகரம் மகரம் எனும் மூல ஒலிகளும் என அனைத்துமே அந்த ஐந்து எழுத்துக்களுக்குள் அடங்கிவிடுகின்றன. பிரபஞ்சத்தின் அத்தனை சூட்சுமங்களும் அதனுள் பொதிந்துள்ளன. அத்தகைய பேராற்றல் கொண்ட இறைவனின் இயல்பை நம்மால் வரையறுத்துவிட முடியுமா? இயலாது. அவன் ஒரு குறிப்பிட்ட உருவமன்று, உருவமற்ற வெளியுமன்று, அவன் பெரியதன்று சிறியதன்று. இத்தகைய சொற்களின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட அரியதாகி நின்ற அவனுடைய நேர்மையை, தூய இயல்பை யாரால் முழுமையாக காணவியலும்? நிலையற்ற இவ்வுலகையும் குறிப்பாக மானுட உடலையும் குறித்து ஒரு சிறந்த உவமையினை இங்கு முன்வைக்கிறார். உடைந்த மண்கலத்தை கூட பழுதான வெண்கலப் பாத்திரத்தை பேணி பாதுகாப்பர். ஆனால் நம்கலம் ஆகிய இந்த மனித உடல் வீழ்ந்துவிட்டால் அது துர்நாற்றம் வீசும் என்று கூறி புறந்தள்ளிவிடுவர். ஈசனே, உன்னோடு கலந்துள்ள இந்த உடலில் இத்தகைய ஒரு மாயை ஏன் என்று அவர் வியக்கிறார். இப்பேருண்மைகளை உணர்ந்த ஞானியரின் மனநிலை எங்ஙனம் இருக்கும்? அங்கு நான், நீ எனும் பேதங்கள் அகன்று விடுகின்றன. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை என்கிறார். என் நினைப்பிலும் நீயே உள்ளாய், என் மறதியிலும் நீயே உள்ளாய், நீயே அனைத்துமாயிருக்க எனக்குள் நீயும் உனக்குள் நானும் இருக்கும் இந்த மாயம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று வினவி இரண்டற்ற அத்வைத நிலையை அடைகிறார். இறைவன் இல்லை என வாதிடும் நாத்திகரை நோக்கியும் சித்தர் பேசுகிறார். இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழைக்கால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ?
அதாவது இல்லை என நீங்கள் சுட்டும் அந்த பொருளே ஒரு இருப்புதான். இல்லாத ஒன்றை இல்லை என்று எங்கெனம் கூற இயலும்? எனவே இருக்கிறது, இல்லை எனும் இருமை நிலையை கடந்தவர்கள் மீண்டும் பிறவா பெருநிலையை எய்துகின்றனர். இறுதியாக இந்த பயணத்தின் பயன் யாது? அது மந்திரத்துடன் இரண்டரக் கலத்தலே ஆகும். ஓம் நமசிவாயமே எனும் மந்திரத்தின் மெய்ப்பொருளை முழுமையாக உணர்ந்து அதில் தெளிவடைந்த பிறகு அந்த மந்திரமே நமக்குள் கலந்து ஒன்றாகிவிடும். அதன் பிறகு சாதகனும் மந்திரமும் இறைவனும் வேறல்ல, அனைத்தும் ஒன்றே. தேடல் நிறைவுறும், ஓட்டம் நின்றுவிடும். நன்றி.